வணக்கம் நேயர்களே, இது உங்கள் தமிழர் ஊடகத்தின் எனது பாதை எனது பயணம். இந்த நிகழ்வில் இன்றைக்கி நாம் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி படிச்சுட்டு நிறைய இளைஞர்கள் எனக்கு அந்த வேலை வேணும், இந்த வேலை வேணும், எனக்கு அரசாங்க வேலை வேணும், இப்படியெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சிந்தனை உள்ள இளைஞர்களுக்கு மத்தியில் எனக்கு விவசாயம் தாங்க வேணும், விவசாயம் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச தொழில் அப்படின்னு பட்டம் படித்து விட்டு விவசாயம் பார்க்கின்ற இளைஞர்கள் இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு இளைஞர்களுக்கும் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்ப்போம். வாருங்கள் நேர்களே, இது உங்கள் தமிழர் ஊடகத்தில் எனது பாதை எனது பயணம்.
விவசாயம் உங்களுக்கு எப்படி, படிப்புக்கும் விவசாயத்துக்கும் சம்மந்தமான வேலையை பார்க்குறோன்ற ஒரு மன திருப்தியோட வேலை பார்க்குறீங்களா, இல்லை விவசாயம் பிடிச்சி வேலை பார்க்குறீங்களா?
விவசாயம் பிடிச்சி தான் சார் பார்க்குறேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம்
சின்ன வயசுலேருந்தே நீங்கள் விவசாயம் பார்க்குறீங்களா?
ஆமாம் சார், சின்ன வயசுலேருந்தே நம்ம விவசாயம் தான் எப்பயுமே. படிச்சுக்கிட்டு இருக்கும்போதும் விவசாயம் பார்த்துக்கிட்டே தான் படிச்சுக்கிட்டே இருந்தோம். அது ரொம்ப பிடிக்கும் விவசாயம் வந்து. சின்ன வயசுலேருந்து, அதாவது ஃபிஃப்த்து அந்த இதுலேருந்து நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறேன். அது எனக்கு விவசாயம்னா ரொம்ப இஷ்டம் சார்.
சரி, ஒரு வேலை படிச்சுட்டு வேலை கிடைக்கலன்னா விவசாயமே அப்படியே பெர்மனெண்ட்டாக வச்சுக்கிற மாதிரியா?
ஆமாம் சார், அது வேலை கிடைக்கலன்னா இந்த விவசாயத்தை பார்த்துட்டு தான் நம்ம சம்பாதிக்கிற மாதிரி ஒரு நிலமை வந்துருச்சு. அதனால் விவசாயம்தான் நம்மளுக்கு எப்பயுமே முக்கியம். கடைசி வரைக்கும் அதுதான் கை கொடுக்கும்.
அருமை அருமை. இப்போ நிறைய பேர் இப்படி படிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு மமதையில் இந்த விவசாயம் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு அலர்ஜியாக இருக்குது. அந்த மாதிரி ஆட்களுக்காக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அது வந்து அவங்களுக்கு வந்து வேலை தெரியாதுன்றக்காண்டி பார்க்காம இருப்பாங்க சார். அது படிச்சுட்டாங்கன்ட்டு ஒரு தலக்கணம் தலக்கணன்ற விவசாயத்தை வந்து மதிக்கிறது இல்லை. இந்த மாதிரி இருக்கிற வாசி அவங்க வந்து விவசாயத்தை விரும்ப மாட்டாங்க சார். படிக்கிறத மட்டும்தான் விரும்புவாங்க, வ படித்த வேலையை தான் விரும்புவாங்க. விவசாயத்தை மதிக்கிறது தமிழகத்திலேயே குறைஞ்சிருச்சு. ஃபுல்லாக பிளாட்டுகளாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் விவசாயம் வந்து இருக்குமா என்னான்னு தெரியல. விவசாயம் வந்து க கடைசி வரைக்கும் இருக்கணும். அதைத்தான் நான் விரும்புகிறேன். கடைசி வரைக்கும் நிலச்சி இருக்கணும் விவசாயம், அதே நான் விரும்புகிறேன்.
அருமை அருமை. உங்களை போன்ற இளைஞர்கள் இருக்கிற வரைக்கும் விவசாயம் அழியாது. நீங்கள் எப்படி எல்லாருக்கும் இதை கற்றுக் கொடுப்பீங்களா, இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு இதை கற்றுக் கொடுப்பீங்களா?
தலைமுறை தலைமுறையாக கற்றுக் கொடுப்போம் சார். கண்டிப்பாக என் பிள்ளைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுப்பேன் இந்த வேலையை. க இது வந்து இப்போ மட்டும் முடிகிற ஒரு வேலை இது இல்லை, தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய ஒரு வேலை அது. அது கண்டிப்பாக என் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுப்பேன். அடுத்து என் பிள்ளைகள் வந்து அது அவங்களோட பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கணும். அதே என்னோடய ச இது விருப்பமே.
அருமை அருமை. நன்றி. தமிழர் ஊடகத்தின் சார்பாக உங்களுக்கு அருமையான வாழ்த்துக்கள் நண்பரே. நண்பரே வணக்கம். வணக்கம். நான் தமிழர் ஊடகத்திலேருந்து வரேன். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், பேசலாமா? வணக்கம் நண்பரே. வேலையெல்லாம் முடிஞ்சா? சரி, உங்கள் பேர் என்ன, உங்களுடைய என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். என்னென்னா இன்றைக்கி ஊருக்குள்ளே நாங்கள் நிறைய பேர் படிச்சுட்டு விவசாயம் பண்ணுறவங்க யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கப்போ உங்களை பற்றி சொன்னாங்க. அதனால தான் உங்களை பார்க்க வந்தேன். சார், உங்கள் பேர் என்ன, உங்களுடைய என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
வணக்கம்ண்ணா. என்னோடய பேர் வந்து வீரகருப்புண்ணா. நான் வந்து பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கேன்.
பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்களா? சரி, படிச்சுட்டு விவசாயம் பார்க்குறீங்களே, ஏன் வேறு வேலை எதுவும் கிடைக்கலையா, இல்லை பார்க்க பிடிக்கலையா?
இல்லை, முன்னாடி வந்து நான் காலேஜ் டிகிரி பண்ணிவிட்டு பக்கத்தில் ஜவுளி பூங்கா, கச்சக்கட்டி பக்கத்தில் ஜவுளி பூங்காவில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேண்ணா. மாதம் இருபதாயிரரூவா சம்பளம் வாங்கிட்டு தான் இருந்தேன். இப்படி மன நிறைவாக இல்லை. சரி, நம்ம அப்பா அம்மா எல்லாமே முன்னோர்கள் செஞ்ச விவசாய தொழிலே போகணும்னு சொல்லிட்டு நானும் விவசாயம் பண்ணுறத ஆரம்பிச்சிட்டேங்கண்ணா.
விவசாயம்னா என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்னென்னலாம் வளர்ப்பில் இப்போது இருக்கீங்க?
மாமரம் வளர்க்குறோம், சப்போட்டா மரம் இருக்குது, நாவல் மரம் வச்சுருக்கோம், நெல்லி மரங்கள் இருக்குது. மிச்சம் வந்து இப்போ நிறைய விவசாயம் செய்கிறதுக்காக ஐடியா பண்ணி வச்சுருக்கோம். நிறைய இந்த கத்தரிக்காய், தக்காளி, இந்த மாதிரி நிறைய விவசாய பொருட்கள் செஞ்சு மகசூல் எடுக்கலாம்னுட்டு இருக்கோம்.
சரி, உங்கள் படித்த படிப்புக்கு கவர்மெண்ட்டு வேலை ஏதாவது தேடி பார்க்கலாமே.
இல்லை, நிறையா கவர்மெண்ட்டெல்லாம் அப்ளை பண்ணி பார்த்தோங்கன்னா அதில் வந்து அவ்வளோ மனநிறைவு கிடையாது. எனக்கு வந்து விவசாயம் வந்து நம்மளுக்கு மனநிறைவாக இருக்குது. இது வந்து ரிட்டையர்மெண்ட் இல்லாத தொழில்னா விவசாயம் மட்டும்தான். இப்போ நிறைய இளைஞர்கள் வந்து அரசு வேலை அரசு வேலைன்னே தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. கைவசம் நம்ம விவசாய தொழிலை வச்சுட்டு எதுக்கு அரசு வேலைக்கு வந்து போகணும்? ஒருத்தருக்கு அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் வந்து நம்மளுக்கு கிடையாது இல்லைங்கண்ணா.
உங்களை இன்னொரு கேள்வி என்னன்னா, இன்னைக்கு நிறைய படித்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள கேட்டால் உடனே டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், இல்லைன்னா பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிறாங்களே, அந்த மாதிரி இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அது அவங்கவங்களோட விருப்பம்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகலாம், ஹார்ட்வேர் இன்ஜினியர் ஆகலாம், இல்லை டீச்சர், டாக்டர் எதுக்கு வேணாலும் போகலாம். ஆனால் அது வந்து அவங்களோட விருப்பம், நம்ம வந்து தேவையில்லை. ஆனால் விவசாயத்தையும் வந்து பார்க்கணுங்கண்ணா. அது வந்து இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக விவசாயத்துக்கு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், நாடு முன்னேற்றம் அடையும், அவங்களுக்கு உடம்பு உடல் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு சொல்கிறீங்க, அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்தாலும் சாப்பிட்டா தான் அவரால் வந்து வேலையை செய்ய முடியும். இப்போ நாங்கள் நிறைய யூடியூப் சேனல்லாம் நிறையா பார்த்துட்டு இருக்கோங்கண்ணா. அதில் ஒரு வடை சுடுறது எப்படி, இந்த இட்லி கடையில் இவ்வளோ ரேட்டு விற்கிது, தேவையில்லாத வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் விவசாயம் தான் முதன்மையானதுன்னு சொல்லி வந்து என்னை தேடி வந்திருக்கீங்க பார்த்தீங்களா. தமிழர் ஊடகம் சேனலுக்கு வந்து மிக்க நன்றிங்கண்ணா.
பார்த்தீர்களா நேர்களே, என்று இந்த விவசாய நிலம் இளைஞர்களின் கைகளுக்கு சேர்கிறதோ அன்றுதான் பசியில்லாத பாரதம் உருவாகும். நேர்களை, இது போன்ற நபர்களை பார்க்க விரும்புகிறவர்களா நீங்கள்? பாராட்ட விரும்புகிறவர்களா நீங்கள்? இன்றி தமிழர் ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பாருங்கள், பகிருங்கள்.